ஓம் சக்தி. நோய் நொடிகளும் மரணங்களும். அந்த காலத்தில் இயற்கை உரத்தை போட்டு பயிர் வளர்த்தார்கள். இந்த காலத்தில் செயற்கை உரம் வைத்து பயிர் வளர்க்கிறார்கள். அதன் காரணமாக எந்த மாத்திரை கொடுத்தாலும் நோய்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. மனிதன் அமைதியாக வாழ்ந்த காலத்தில் இறப்பு விகிதம் குறைவாக இருந்தது. பூமியின் தன்மைக்கு ஏற்றாற் போலவே உணவுப் பொருள் விளையும். உன் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையும் அமையும். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி வரும். எதிர்ப்பும் உண்டு. ஐம்புலன்களை அடக்க முயல வேண்டும். எந்த துறையானாலும் ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். உணவு கிடைக்கவில்லை என்றால் பசி வரும். பசி வந்தால் கொலையும் செய்யச் சொல்லும். மிருகத்தை ஆட்டி படைக்கிற மனிதன் அதனுடைய பசியையும் தீர்க்க வேண்டியுள்ளது. தன்னை சுற்றியுள்ளவர்கள் பசியை தணிக்க வேண்டியது மனிதனுடைய கடமை. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.